வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் நம்பிக்கை என்ற தலைப்பில் கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நம்பிக்கைதான் வாழ்க்கை, இல்லையேல் இல்லை வாழ்க்கை. கப்பலோட்டியின் நம்பிக்கைதான் கப்பல் கரையை தொடுகிறது. உன் நம்பிக்கைதான் மனக்கரையை மகிழ்ச்சி தொடும். உன் நம்பிக்கைதான் மனக்கரையை மகிழ்ச்சி தொடும். பார்வை இழந்தாலும் பார்ப்போற்ற வாழலாம். பார்வை இழந்தாலும் பார்ப்போற்ற வாழலாம். பெனோ சைஃபன் ஐஎம்எஃப் போல், பெனோ சைபன் ஐஎம்எஃப் போல், பிரஞ்சல் பாட்டில் ஐஏஎஸ்ஐ போல். தெரு மின் ஒளியில் படித்தாலும் விண்வெளியில் ஏவுகணை ஏவலாம் அப்துல் கலாம் போல். தெரு மின் ஒளியில் படித்தாலும் விண்வெளியில் ஏவுகணை ஏவலாம் அப்துல் கலாம் போல். நம்பிக்கைதான் வாழ்க்கை. வாழ்வில் வசந்தம் வசமாவதும் சாதனைகள் சாத்தியப்படுவதும் நம்பிக்கையில்தான். இல்லையேல் சொர்க்கமும் நரகமாகும், சந்தர்ப்பங்களும் சங்கடமாகும். சொர்க்கமும் நரகமாகும், சந்தர்ப்பங்களும் சங்கடமாகும். நாளை என்பதே நம்பிக்கைதானே. துன்பம் என்பது நம்பிக்கை இல்லா மனம். துன்பம் என்பது நம்பிக்கை இல்லா மனம். இன்பம் என்பது நம்பிக்கை உள்ள குணம். இரு மனங்களின் நம்பிக்கைதான் திருமணம். இல்லையேல் வாழ்க்கையில் நிகழுமா அந்த தருணம்? வாழ்வில் வீசுமா இன்பத்தின் மணம்? நாளை மகசூல் காண முடியும் நம்பிக்கை மனம்தானே. உழவன் விதைக்கிறான், உலகுக்கு உணவளிக்கிறான். உறக்கம் கலைப்பதும் விடியல் பார்ப்பதும் நம்பிக்கைதானே. செதுக்கிய சிலையில் சிவனை காண்பதும் நம்பிக்கைதானே. நம்பிக்கை இல்லையேல் பகல் கூட இரவாகும். நம்பிக்கை கொண்டால் வான்வெளியில் வாழ்க்கையும் நடத்தலாம். நம்பிக்கைதான் வாழ்க்கை. பாரதியும் பாரதிதாசனும் கம்பனும் கண்ணதாசனும் கவி பாடிய மண்ணில் நானும் கவி பாட முயல்வதும் நம்பிக்கைதான். நம்பிக்கைதான் வாழ்க்கை, இல்லையேல் இல்லை வாழ்க்கை. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.